வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மேச ராசி.
பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு
சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு நகர்கிறார். மார்கழி மாதம் கடவுளுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. கண்ண பரமாத்மா நான் மாதங்களிலே மார்கழி என்று சிறப்பித்து கூறியிருக்கிறார். மார்கழி மாதத்தில் பஜனைகளும் இறை வழிபாடும் மிகுந்திருக்கும். நாமும் இறைவனை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நலமடைவோம். இந்த மாதத்தில் கோள்களின் நிலையை பார்க்கலாம். ரிஷபத்தில் வியாழன், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் புதன், தனுசில் சூரியன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார்கள். மார்கழி பதினைந்தில் சுக்கிரன் கும்பத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். மார்கழி பதினேழில் புதன் தனுசிற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். மார்கழி பதினாறு அன்று ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. அனைவருக்கும் அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேசராசி செவ்வாயை ராசிநாதனாகவும் அசுபதி நான்கு, பரணி நான்கு, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தையும் நட்சத்திரங்களாக கொண்ட மேசராசி அன்பர்களே, நீங்கள் பிடிவாத குணம் கொண்டவராகவும் நேர்மையாளராகவும் உறுதியானவராகவும் போன்ற குணங்களை கொண்டவர்கள். உங்கள் ராசிக்கு இந்த மாதம் கோள்களின் நிலையை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்ப வாக்குஸ்தானத்தில் குருவும், நான்காம் இடமான சுக தாய் கல்வி ஸ்தானத்தில் செவ்வாயும், ஆறாம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் கேதுவும், எட்டாம் இடமான ஆயுஸ்தானத்தில் புதனும், ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சூரியனும், பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் சனி பகவானும், பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சுக்கிரனும், பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் ராகுவும் அமர்ந்திருக்கிறார்கள். மார்கழி பதினைந்து அன்று பதினோராம் இடமான லாப சுகஸ்தானத்திற்கு இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். மார்கழி பதினேழாம் தேதி ஆயுஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் புத பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு சென்று அமரவிருக்கிறார். இந்த கிரக மாற்றங்களால் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் ஏற்படும் பலன்களை பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகளை ஆராயும் போது உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும். வருவாய் உயரும், வேலை செய்பவர்களின் நிலை உயரும்.
வியாபாரம், தொழில், வர்த்தகம் செய்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். இரத்த சொந்தங்கள் மூலமாக நன்மைகளை பெறுவீர்கள். இரட்டை சிந்தனை உண்டாகும். கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். வருவாய் சீரானதாகவும் போதுமானதாகவும் இருக்கும். அதே நேரத்தில் செலவுகளும் அதிகரிக்கும். ஜீவன தொழில்கள் மூலம் மட்டுமல்லாது மற்ற தொழில்களிலிருந்தும் வருவாய் உண்டாகும். பழைய பாக்கி வசூலாகும். அசையா சொத்துக்கள் மூலமாக வருவாய் உயரும். தொட்ட காரியங்கள் துலங்கும். செலவை சிக்கனப்படுத்திக் கொள்வதும் திட்டமிடுவதும் அவசியம். சொந்த பந்தங்கள் மூலமாக நல்ல சப்போர்ட்டை பெறுவீர்கள். மாணவர்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். ஆனாலும் சரியில்லாத நட்பு, வெளிப்புற கவர்ச்சி இவற்றிலிருந்து விலகி இருப்பது நல்லது. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற அதிக உழைப்பையும் செலவையும் கொடுக்க வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த மாதம் சிறு வயிறு, தலை சம்பந்தமான நோய்கள் வந்து விளங்கும். அவை தற்காலிகமானவையே என்பதால் கவலை கொள்ள தேவையில்லை. குடும்ப உறுப்பினர்களின் உடல்நிலையில் அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். மருத்துவ செலவுகள் இந்த மாதம் செய்ய வேண்டியிருக்கும் என்பதால் கவனம் வேண்டும். உங்கள் முகப்பொலிவு கூடும். மற்றவர்களால் மதிக்கப்படுவீர்கள். அரசியல்வாதிகள் தொய்வின்றி உழைக்க வேண்டியிருக்கும். செலவுகள் கூடும். உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரத்தை பெறுவீர்கள். உங்கள் செல்வாக்கு கூடும். புதிய பதவிகளை பெறுவீர்கள். அரசாங்கத்தின் மூலமாக சலுகைகளை பெறுவீர்கள். கலைஞர்கள் தங்கள் நிலையை தக்க வைத்துக் கொள்வார்கள். உங்கள் வெகுஜன செல்வாக்கு உயரும். உங்கள் படைப்புகள் தேர்வு செய்யும் போது கவனம் வேண்டும். வருகின்ற மாதங்களில் மாற்றங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். கோள்களின் நிலை மாற்றத்தால் உங்கள் செல்வாக்கு குறைபாடு ஏற்படலாம். வாய்ப்பிருக்கும் போதே அதை சரியாக பயன்படுத்திக் கொள்வது நல்லது. சக கலைஞர்களின் ஒத்துழைப்பை பெறுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் எதிர்ப்பை சந்திக்கலாம். மொத்தமாக பார்க்கும்போது உங்களுக்கு நன்மை மிகுந்த மாதமாகவே அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் நிலை உயரும். உங்கள் விசுவாசம், உழைப்பு அங்கீகாரம் பெறும். பணப்பலன்கள் பெறுவீர்கள். உடன் பணிபுரிவோர் மற்றும் நிர்வாகத்தினரின் நன்மதிப்பை பெறுவீர்கள். அதிக உழைப்பினால் சற்று களைப்படையலாம். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். உங்கள் நிலை உயரும். வேலை மாற்றம், இடமாற்றம் எதிர்பார்த்தவர்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்களை பெறுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள், உற்பத்தி அதிகரிப்பு ஆகியவை ஏற்படும். தொடர்ச்சியாக தொழிலில் மாற்றங்களை செய்வதன் மூலமாக நல்ல வருவாயை பெற முடியும். உங்கள் வேலைகளில் ஒத்துழைப்பையும் பெறுவீர்கள். லாபகரமான மாதமாக அமையும். குடும்பத்தில் ஒற்றுமை ஒற்றுமை நிலவும். குடும்ப உறுப்பினர்களின் மனமறிந்து காரியமாற்றுவீர்கள். அவர்களுக்காக செலவுகளை செய்வீர்கள். குழந்தைகள் வளர்ச்சி மகிழ்ச்சி தரும் விதத்தில் அமையும். வீட்டில் பராமரிப்பு செலவு உண்டாகும். புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சியில் இறங்குவீர்கள். திருமண மாகாதவர்களுக்கு திருமண காரியங்கள் கைகூடி வரும். குழந்தைகள் கா காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பேர் உண்டாகும். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். அது தற்காலிகமானதாகவே இருக்கும். மார்கழி பதினைந்துக்கு பிறகு அது மாறும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது, காரியங்களை இணைந்து செய்வதும், புரிதல்களை அதிகப்படுத்திக் கொள்வதும் இல்லற வாழ்வில் மேன்மையை கொடுக்கும். பத்தில் அமர்ந்திருக்கும் சுக்கிரனால் பனிரெண்டில் அமர்ந்திருக்கும் கேதுவாலும் அசுவ பலன்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அகால போஜனம், சத்தில்லாத உணவு இவை கிடைக்கும். தூக்கம் குறையும், மனக்குழப்பம் உண்டாகும். சாதுவாக ஒதுங்கி இருந்தாலும் சிலர் வம்பு சண்டைக்கு வரக்கூடும். இந்த நிலை மார்கழி பதினைந்துக்கு பிறகு மாறும். பனிரெண்டாம் இடத்து ராகுவால் பண நஷ்டம், சக்திக்கு மீறிய செலவுகளை சந்திக்கலாம். உடன் பிறப்புகளுடன் மனக்கசப்பு உண்டாகும். காலில் காயம் ஏற்படும். தைரியம் தெம்பு குறையும். மொத்தமாக பார்க்கும்போது இந்த மாதம் நன்மைகள் மேலோங்கி கெடுபலன்கள் குறைவாகவே நடக்கும். இறைவன் அருள் என்றும் உங்களுக்கு துணை இருக்கும். துன்பங்கள் அண்டாது. இந்த மாதம் லக்ஷ்மி துர்க்கையை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று உங்கள் நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். இனிய அருமையான மாதமாக இந்த மாதம் அமையும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.